நறுக்கின தக்காளி,
ம் அடுத்து
நறுக்கின வெங்காயம்,
ம் அடுத்து
புதினா,
ம் அடுத்து
அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு,
என்ன கேளு.
வான்கோழி,
வான்கோழி கறி ஊறினது தயிரில் ஊற வச்சது,
இஞ்சி பூண்டு
அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து
எண்ணெய்,
வந்துருச்சு.
பட்டை கிராம்பு,
எல்லாத்தையும் கொட்டுறது.
மசாலா நாலு பாக்கெட், பிரியாணி மசாலா நாலு பாக்கெட்டு,
ம்
நெய் நூற்றம்பது கிராமு,
கொட்டும் மலையில்
ஏலக்காய்.
ம் அடுத்து கேசரி பவுடர் சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேணாங்கிறவங்க தவிர்த்துக்கலாம். ம்
அடுப்புக்கு சொல்லு.
நம்ம வீட்டு அடுப்பு அடுப்பு வந்து சின்னமாக இருக்கிறனால உயரமாக இருக்கிறதுக்காக மூணு செங்கல்,
ம்
சட்டி.
கேஸ் அடுப்பு கிடைக்கல, கேஸ் தீந்துருச்சு,
அதனால இயற்கை முறையில் நம்ம விறகடுப்பு.
மண் சட்டி விறகு அடுப்புல விறக தேடுறோம், இன்னும் விறக காணும்.
சிலிண்டர் வெ சிலிண்டர் விலை உயர்ந்துருச்சு, அதனால இந்த ஐடியா. ரெடி ரெடி.
அடுப்பை பற்ற வச்சிருக்கோம், அதை சாட்டு வச்சுக்கிறோம்.
ம் இந்த பிரியாணியை விரும்பி கேட்டது மே விதுலா.
திரும்ப மூஞ்சியை காட்டுங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரே புகையாக வருது, ஊத முடியலை. மழை பெய்யறதுனால பதமாக இல்லை, அப்பா பதமாக இருக்கு.
கண்ணு கண் புகை வருது, கண்ணு எரியுது.
கண் எரி.
இந்த வான்கோழி பிரியாணி பார்த்திங்கன்னா கிராமத்து முறையில் செய்யப்படுது. அதனால் வந்து வீவ் சார் அனைவரும் வந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுப்பை ஊதிக்கலாம், புகையாக கிளம்புது. அடுப்பு ஃபைனலாக கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்
இல்லை சட்டி காயட்டான், புகை கிளம்புது, தண்ணி கிடக்கு.
சட்டி தண்ணியை வடிச்சு கொடுங்க, வடிச்சு கொடுங்க தண்ணியை.
வரட்டும் வரட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
இருக்கிறது ஆகிறதுக்காக
இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரும் அடுத்து பிரியாணி ஆகிறதுக்காக ரெடியாக உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் அவங்க பிரியாணி ஆயிடுவாங்க.
தெரியாம ஊத்துவிய.
ம் ம்
இருத்தாதான் என்ன பெரிய
எண்ணெயை ஊற்றிக்கலாம். சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெய், நல் எண்ணெய் என்னது சேர்த்துக்கலாம்.
ஆ ஒரு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு
ம்
கறிக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம அளவை பொறுத்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாமா?
ம்
மூன்றரை கிலோ கறி இருக்கும். ஓகே, இதில் நம்ம எடுத்து இந்த பட்டை கிராம்பில் இந்த இலையில மட்டும் ஃபஸ்ட்டு தனியாக எடுத்துக்கலாம்.
கொட்டும் மலையில்
தேவையான அளவு வச்சுருக்கோம்.
சரி விடு.
இதில் ஒவ்வொரு பாக்கெட்டாக எடுத்து முதல்ல இலைகளை எடுத்துக்கலாம்.
உனக்கு நல்ல அளவு வைக்கணும். நான் இதுல போக
மூஞ்சிய காமிக்க கூடாது.
ரைட்டு,
என்ன
இவ்வளோ என்ன தேவையில்ல.
இவ்வளோ இலை தேவை இல்லையா? அதனால ரெண்டு பாக்கெட்டில் உள்ள இலை மட்டும் போதும்.
இனி போட முடியாது.
ரைட்டு, ஓகே.
அடுத்து பட்டையாக எடுத்துக்கிறேன் எல்லாத்துலேயும்.
அப்புறம் அப்புறம் பட்டை மட்டும் எடுத்துக்கிறோமா?
தண்ணியை வடிச்சு
அதனால இதை கத்தியில், அதனால பல்லில் கடிச்சிக்கலாம்.
என்ன கடை நான் உழ வச்சு சோறு வடிக்கிறது சொல்லி தெளிச்சு.
என்னது மாமா?
கறி.
இல்லை இல்லை, கறி இல்லை, அது பூ.
ஆ
என்ன பூ?
இது கிராம்பு, கிராம்பு இல்லை
ஏ பூ இல்லைப்பா அது. இது
அக்கா, அதில் ஒரு கருப்பை கிடக்கு மாதிரி என்னக்கா தோல் மாதிரி?
என்னமோ ஒன்று
இது என்னது அது டோட்டலாகவே?
இது கல்பாசியா?
ஆ
எடுத்துக்கலாம்.
வந்து
ஆ ஓகே.
கல்பாசி எடுத்துக்கலாம், அதை தனியாக வச்சுக்கலாம்.
இதுக்கு பேர் என்ன?
கொஞ்சோண்டு பட்டை எடுத்து தனியாக
ஆ
க
வச்சுக்கிறோம்.
பட்டை எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறோம், அவ்வளோதான். அப்படியே போட்டு
ஆ பட்டை பொருள் எல்லாம் தனித்தனியாக எடுத்துக்கிறோம். இந்த கல்பாசி எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிறோம்.
ஓகே ஓகே சரி. இது ஃபுல்லாக கவரோடு இருக்குமே, அதுக்கு பேர் என்ன?
கொஞ்சோண்டு பாசாலை பிரித்து எடுத்துக்கிறோம்.
இது இது
டோட்டலாகவே அதுக்கு பேர் என்ன?
கறி மசாலா பட்டை
கசமுசாவா? சரி, கசகசா.
கசமுசாவா?
கசமுசா இல்லை,
சி கசகசா.
கசகசா மச்சான், அது வேற மச்சான்.
கசகசா இல்லை, இதில் கசகசா உள்ளே இருக்கு.
ஏ கசகசா போடணும்ப்பா.
அதான் இல்லை,
ம் சொல்லியா.
முதல்ல எண்ணெயை காய விட்டுக்கலாம்.
ம் ம்
எண்ணெயை காட்டுங்க. எண்ணெயை காய விட்டுக்கலாம்.
ம்
காஞ்சிச்சான் செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்?
நாக்கை உள்ளே விட்டு பார்க்கணும்.
நான் இதெல்லாம் பண்ணக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி ஒரு பட்டையை போட்டு பார்க்கலாம். இன்னும் சத்தம் இல்லை, அதனால இன்னும் வந்து வேகணும், எண்ணெய்
அதனால அடுப்பு.
ஸ்பீக்கர் வைக்கணும்.
கொதிக்கணும். ஸ்பீக்கர் வேணுமா? சத்தம் இல்லைன்னா சூப்பர். ஏங்க இப்போ அடுப்பு மூளை நல்லா அடிக்கலாம். ஆனால் வெறும் புகை தான் வருது.
அதுக்காக தான் எங்கள் மாமா வந்திருக்காரு.
அதுக்கு தான் வந்திருக்காப்புல தம்பி காத்த வராங்க.
அவர் ஐடி அடுப்பறிக்கிறதுக்கு எம்சிஏ.
ஐடி கம்பெனிலேருந்து அடுப்பு அடிக்க வந்திருக்காப்புல.
நடுவில் போடுங்க.
ம்
ஏய் இதெல்லாம் சொல்லு.
குறுக்கி அந்த கவுசிட்டு வந்தா
அடுப்பறிக்கிறதுக்கு எம்சிஏ, பிரியாணி செய்ய பிஹெச்டி, இதெல்லாம் பிச்சு போடுறதுக்கு பிஏ இங்கிலீஷ்னு சொல்லு.
ஆமாம் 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 பிஏ பிஎடு.
நான் போறேன், அந்த பையன் அழுகுறான்.
கீழே போடு.
சொல்லுங்க மச்சான், அதெல்லாம் ஒரு காமெடி மச்சான்.
நல்லா பாருங்கப்பா, ஐடி படித்தவர் வந்து கிராமத்து பிரியாணி வந்து புகை
ம் சொல்லுங்க.
குறுக்கி அந்த கவுசிட்டு வந்தா
மூட்டிக்கிட்டே செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
நாங்கள்
ஆண்கள் தான் இந்த பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புகை ஓவரா அடிக்கும், கண்ணை எரியுது போல இருக்கு.
வந்துட்டாங்க.
ஐடி ஊழியர் அடுப்பு ஊதுகிறார்.
மழை பெய்யுதுன்னு சொல்லு.
அவங்க சொல்கிறாங்க பாவம் பெண்கள் அப்படிங்கிறாங்க. பெண்ம பெண்களுடைய அருமை இப்போ தான் தெரியுது.
மெல்ல ஊதுங்கப்பா. ட்ரை பண்ணுறேன் கொஞ்ச நேரம்.
கீழே எரு இது
அதை எடுத்து ஓரமாக வைங்க. என்ன ஒன்றுன்னா இதை இப்படி கீழே போட்டுடணும். மொத்தம் ஊதுன எரியும்.
எங்கே போன? ஆ இருக்கு.
சமைக்கிற அடுப்பை சமைக்கிற அடுப்பை பற்ற வைக்க தெரியாமல் நிலக்கரி சுரங்கம் மாதிரி ஆக்கிட்டாங்க.
செத்த நேரம் விறக தூக்கி பிடிக்கலாம்.
ம் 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 ஒன் மோர் ஒன் மோர்.
சின்ன சின்ன சுள்ளிகளை எடுத்து உள்ளே சேகரிச்ச சுள்ளி குச்சிகளை எடுத்து உள்ளே அடுப்பில் போட்டுக்கலாம்.
ம்
அப்போ தான் கொஞ்சம் கொழுந்து விட்டு அடுப்பு எரியும்.
ம்
அதனால் சிறிய சிறிய குச்சிகளை எடுத்து உள்ளே போடுறோம்.
ம் ம் ஓகே.
லைட்டாக எரிய ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறது நம்ம பார்ட்டி சிவன் தாங்கிறது எனக்கு அன்பு அன்பான ஒரு வேண்டுகோள் என்பதை அன்போடு சொல்லிக்கொண்டு கைதட்டி கைதட்டி
அப்புறம் அது கதையை சொல்லி சொல்லி பார்த்தோம்.
மேடை பழக்கம் வருது
கைதட்டி உற்சாகப்பட்டு
ம் கைதட்டி கைதட்டி
எரியுது. பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம்.
ஒரு வழியாக அடுப்பு எரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன கொதிச்சிருன்னு நினைக்கிறேன்.
அப்படியே போட்டா
தற்பொழுது. ம் போடுங்க. கறி மசாலா பட்டையை போடுறோம்.
ம் கொஞ்சம் சோம்பு சீரகம், சோம்பு போடு பட்டையோட.
அதில் வந்து பட்டையில் இருக்க சோம்பு, சீரகங்கள், அந்த கறி மசாலா பட்டையில் உள்ள இதர பொருட்களை சேர்க்குறோம்.
போடு போடு அப்படியே. ஆனியன்
அதுக்கடுத்து வெங்காயம்.
பொன்னிறமாக வதக்குறேன்னு சொல்லுங்க.
ம் இந்த வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வறுக்கணும்.
உப்பு போட்டுக்கலாம்.
ம்
அதெல்லாம்
நல்லா பார்த்தீங்கன்னா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விடணும்.
ம் கிண்டல்.
தற்பொழுது பொன்னிறமாக வர்றதுக்காக வேண்டி கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். அடுத்து இஞ்சி பே
என்ன போட்டாச்சா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை சேர்க்குறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ம் வந்துட்டார். வாங்க ஆங்கர் இங்கிட்டு வாங்க.
அதை நல்லா கிண்டிக்கலாம்.
ஆ அப்படியே அள்ளி வேகமாக உள்ளே போட்டு எண்ணெயை மூஞ்சியில் தெறிக்க வைக்கலாம்.
ஆ இப்போ என்ன பண்ணுறோம்னா நம்ம தக்காளியை பொன்னிறமாக வதக்கிக்கலாம். சாரி, வெங்காயத்தை
ஆ த ம் அடுத்து டொமேட்டோ. சி அது என்னது தக்காளியா?
இல்லை இல்லை அது கொஞ்சம் நேரம் வேகணும்.
அது டொமேட்டோ தானே அது? அதானே கொஞ்சம் நான் மறந்துட்டு மாறி சொல்லணும். கொஞ்சம் வரேன். ஆ
வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம்.
ம்
வதங்கட்டும் நல்லா. இப்போ வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கிருச்சு.
ம்
இப்போ தக்காளி தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ம்
நறுக்கின தக்காளி.
அவர் மூஞ்சியை எடுங்க.
கண்ணில் புகை அடிக்குது. தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம்.
ம் ம்
இப்போ தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு.
ம்
கொஞ்சோண்டு பச்சை மிளகா தேவைன்னா போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் எதுக்காகனா கொஞ்சம் லைட்டாக காரம் யாருக்கு ஸ்பைசியாக பிடிக்குமோ அவங்களுக்காக கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
ஆக்ஷன்.
கொஞ்சம் புதினா மல்லித்தழை போட்டுக்கலாம். போதுமா? போடு. அப்படியே ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
ம்
கிண்டுப்பா ஐடி ஊழியர்.
வேணுமாம்பா?
ம்
வேணுமா?
ம்
நல்லா ஃபைன் பேஸ்ட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி
ம்
தக்காளி நல்லா வதங்கி நல்லா பதமாக வந்துருச்சு.
அப்போ கையை போட்டுக்கிறேன். அதில்
தயிரில் ஊற வச்ச நம்ம வான்கோழி கறியை எடுத்துக்கலாம்.
ம்
ம் இப்போ அப்படியே மெல்ல உள்ளே சேர்த்துக்கலாம்.
ஆ அப்படியே கேப்டன் மாதிரி ஒரு லுக்கு கொடுத்துக்கலாம். ம்
இப்போ இதில் இருக்க சாறுலாம் கொஞ்சம் தண்ணியை கலக்கி ஊற்றிக்கலாம் உள்ள.
வலிச்சு விட்டுறேன்.
ஆ உள்ளே ஊற்றிடலாம், வேஸ்ட்டு பண்ணாமல்
கொஞ்சம் தண்ணியை கொடுங்க.
தண்ணிக்கு தேடணும்.
விற்கிற விலைவாசிக்கு.
தண்ணி கூட எங்கே இருக்குது?
அப்படியே
கொடூரமான நிலைமையில. இப்போ அதை மிச்ச இருக்கிறத கழுவி சுத்தம் பண்ணி வேஸ்ட் பண்ணாமல் உள்ளே ஊற்றிக்கலாம்.
என்ன ஒரு அருமையான கெஞ்சத்தனம். சரி.
தயிர் போடுறோம்.
ம்
நல்லா மசாலாவோட சேர்த்து அப்படியே ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
ம்
செய்யணும்.
மூடி தண்ணி அப்படியே வச்சு
ம்
நல்லா எல்லாம் ஒன்று சேர்றபடி மொத்தமாக எல்லா கறியையும் போட்டு கிண்டிக்கலாம்.
ம்
இல்லை சும்மாவே இதாகட்டும்.
ம்.
கறி ஓரளவு கொதிச்சு வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மசாலா சேர்க்கலாம்.
ம்.
கறி ஓரளவு வெந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பதமாக வந்துட்டு இருக்கு. இப்போ அடுத்து மசாலா சேர்க்குற வேலை தான்.
அந்த பிள்ளை ஒரு வேலை மட்டும் பார்க்காம இருக்கிற
கறி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு.
ஆ
பார்க்கும்போது நம்ம தண்ணி அம்மா.
ஆக்ஷன். ம்.
பிரியாணி மசாலா எடுத்துக்கலாம்.
ம்.
அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கறியில் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் போட்டாச்சு.
ம்.
இப்போ அடுத்த பாக்கெட்டை போட்டுக்கலாம். மொத்தம் நாலு பாக்கெட்டு போட்டுக்கலாம்.
போதும் தம்பி, எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. மூணு போதும்.
மூணு போதுன்றாங்க, அதனால் மூணோட நிப்பாட்டிக்கலாம்.
ம்.
தயிர் தண்ணி போட்டுக்கிறோம். மஞ்சள் கொஞ்சம் காரம்.
ம்.
அதையும் போட்டுக்கிட்டு அப்புறம் கிண்டிக்குவோமா?
ம். அடுத்து என்ன, மிளகாய் பொடியா?
மிளகாத்தூள் கொடுத்தா கொஞ்சம்
ஆக்ஷன்.
நம்ம வீட்டு தோட்டத்தில் விளைஞ்சு அரைச்ச மிளகாத்தூளையும் இந்த மல்லித்தூளையும் மஞ்சள் தூளையும் சேர்த்து கலந்துக்கலாம்.
ம்.
கலந்துக்கிட்டு அந்த அதோட இது இறங்குற வரைக்கும் கிண்டிக்கலாம்.
ம்.
இதில் கொஞ்சம் ஏதோ சோறு இருந்து விடுக்குது, அதை தட்டி விட்டுக்கலாம்.
அதுல என்னடா மல்லித்தூள்ல கட்டி இந்த கயிறு எங்கிட்டு போட்டு.
தயிரா
ம்.
உப்பு அதுக்கு மேலே கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
அளவு எவ்வளவோ அந்த அளவு போட்டுக்கிறணும்.
ஏன்னா ரைஸு சேர்க்கும்போது அதுக்கு கரெக்டாக இருக்கணும்ல, அதுக்காக வேண்டி மேற்கொண்டு உப்பு சேர்த்துக்கிறது.
சேர்த்து உப்பு ஒரு நெய் டப்பா ஊற்றிக்கலாம். மேலே
ஆக்ஷன். ம்.
நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நெய் டப்பா நெய் டப்பா.
ஆ ஆக்ஷன்.
போதும் போதும் போதும், அவ்வளோதான்.
அரிசி வரையில
இப்போ ரெண்டாவது நெய் டப்பாவை எடுத்துக்கலாம்.
ஒரு தயிர்
அங்கே கவர்ல இருக்கு. நான் போயிட்டு எலுமிச்சங்க அவங்க வீட்டுல இருக்கான்ல
இதை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
பிரகாஷ் பிரகாஷ் லாஸ்ட்டாக தான் பிரகாஷ், அது ரெண்டு டப்பா மட்டும்தான்.
ஓப்பன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. மொத்தமே ரெண்டு டப்பாவா?
ம், ஒன்று வைக்க சொன்னாங்க.
மூணு டப்பா. எப்பா ரெண்டாவது நெய் டப்பா எடுத்துக்கலாம்.
ஆக்ஷன். ம்.
இதை ஓப்பன் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, அதனால அந்த கரண்டியை வாங்கிக்கலாம்.
ம். ம்.
அருமையாக வெட்டியாச்சு.
ம். அமெரிக்காவில் கூட இப்படி ஓப்பன் பண்ண மாட்டேன்.
சூப்பராக ஓப்பன் பண்ணியிருக்கேன்னா நல்லா ஓப்பன் பண்ணுவேன்.
ம். ம்.
இதை எடுத்துக்கலாம்.
ம்.
இதை அப்படியே மேலாப்பில்
ம்.
பரவாயில்ல.
அப்படி பராப்பல அப்படியே நெய் அப்படியே அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே ஊற்றிக்கலாம்.
ம். ம். ஓகே.
ஆனால் கொஞ்சம் மெல்ட் ஆகாமல் இருக்குது, அதனால் அடுப்பில் லைட்டாக காட்டிக்கலாம்.
ம்.
கறி சாப்பிட்டா இருக்கிறதுக்கா
தயிரை கட் பண்ணுறது கத்தியில், அதனால் பல்லிலே கடிச்சிக்கலாம். இப்போது கயிறு கறி வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுக்காக இந்த தயிரை அப்படியே
கறி சாப்பிட்டா இருக்குது.
உள்ளே பிதுக்கி விட்டுக்கிறோம்.
அப்படியே ஒரு ரெண்டு பாக்கெட் சேர்த்துக்கிறோம்.
போட்டாச்சு. கறியோட கறியில் ஊறிக்கிட்டு ரெண்டு தயிர் சேர்த்துக்கோங்களா.
ஆல்ரெடி கறியிலே வந்து தயிரை வச்சு ஊற வச்சாச்சு.
No no no,
இப்போ ரெண்டு பாக்கெட்டு தயிரை இதில் ஊற்றுறோம். பத்து ரூபா பாக்கெட்டில் ரெண்டு பாக்கெட் ஊற்றுறோம்.
go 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 go.
கிண்டுறோம்.
நல்லா ஒரு தடவை கிண்டிக்கிறோம்.
நல்லா அந்த தயிர் எல்லாத்துலேயும் சேர்கிற மாதிரி இந்த நெய்யும் சேர்கிற மாதிரி ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
ஆ.
அதெல்லாம் வறுத்து போட முடியாது, வேண்டாம், பூச்சி பூச்சியாக இருக்கும்.
ம்.
வாசனை கம்ம கம்மன்னு இருக்குங்க.
ஆ. ச சமைக்கும் போதே வாசனை பயங்கரமாக இருக்குது.
ஆமாம்,
கறி அரைச்சி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கொதிச்சோடனே
அள்ளி தின்றுவார் போல இருக்குது.
அவ்வளோ வெறியில் இருக்கேன் நான்லாம்.
போட மாதிரி கறி அரைச்சி எடுத்துட்டு தண்ணி அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றுறது அரிசியை போட்டு இப்போ அரிசி வெந்ததுக்கப்புறம் கறியை போட்டு கிண்டி விடணும்.
மாதிரி மூடியை உள்ளே தள்ளி விட்டு ஆளை காலி பண்ணலாம்.
இதை சொல்லிருக்கலாம் மச்சான். போடுங்க மச்சான்.
ஏம்மா அந்த பாடுபடுத்துறீங்களே அப்பா, நான் என்ன செய்வேன்?
கரெக்டான மேலே கவர் ஆகுற மாதிரி மூடியை வைக்காம.
சின்ன முடியா வச்சா அப்படி தான் உள்ளே விழுந்துடும். அதனால பெரிய முடியா வாங்கி உள்ளே வச்சுக்கலாம். இதை முதல்ல வெளியில் எடுத்துக்கலாம்.
அவர் போடும்போது
வச்சு பார்த்துட்டு போட்டு உள்ள வந்துருச்சு.
ரிப்பீட் ரிப்பீட்டா
ஆ
சின்ன தாம்பளமாக வச்சா இந்த மாதிரி தான் வலிச்சிட்டு உள்ளே விழுந்துடும். அதனால எவ்வளோ பெரிய சட்டி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தாம்பளத்தை எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சிக்கல் ஏற்படும்.
ம்
லைட்டாக வெந்திருக்கான்னு ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்ல கறியாக ஒன்று எடுத்து பார்க்கலாம். ப்ரெட்டு மாதிரி இருக்குது.
அதான்
இப்போ ஒரு பாதி வேக்காடு வெந்திருக்கு, ஒரு அரை பதத்தில் இருக்குது.
ம்
இதை நம்ம நம்ம வேக விடலாம்.
பிக்க முடியல.
விற்க முடியுது, இருந்தாலும் லைட்டாக தின்னு பார்க்கலாம்.
ஆஹா
கொஞ்சம் வேகணும், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா ஸ்பைசியாக இருக்குது, நல்லா இருக்குது.
தின்னு பா தின்னு பார்த்துட்டு ஒரு சின்ன சந்தேகம், தின்னு பார்த்துட்டு உயிரோட இருக்கலாமா?
ம் இதான் முதல் செக்கிங்க நான் இருக்கேனே.
மொதல் அந்த ப்ளூ பர்ஸ் எடுத்துட்டீங்களா?
ம் ம் ம்
சொல்லு தான் மூடி போட்டு மூடிக்கலாம்.
சொல்லு.
இப்போ மூடியை போட்டு மூடிக்கலாம். ஐயோ ஐயோ, இப்படி சின்ன மூடியா போட்டால் என்ன பண்ணுறது? இப்படி எல்லாம் போட்டால் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் ஏற்படும்.
அதனால
சே,
அந்த மூடியை ரிமூவ் பண்ணிவிட்டு
அதனால தண்ணியை
இது பெரிய சிக்கலுங்க. சின்ன முடியா போட்டால் இந்த மாதிரி தான் ஆகி போயிடும். நம்ம ஒழுங்காக பார்க்காம போட்டதெல்லாம் பாருங்க, பாதி நெய் எண்ணெய் எல்லாம் இதில் வந்துருச்சு. அதனால அதை கொஞ்சம் வலிச்சு உள்ளே போட்டுக்குவோம். கொஞ்சம் பார்த்துங்க, சட்டி சைஸுக்கு பார்த்த மாதிரி மூடியை போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ஆ
இதில் மசாலா நிறையா ஒட்டிட்டு வந்துருச்சு.
வேணாம் வேணாம் வேணாம், அது வேணாம். தண்ணிய
அதை லைட்டாக கழுவி உள்ளே விட்டுக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அவன் இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி கை விடுறான், அங்கிட்டு போய்
படியால் மூணு படி அரிசிக்கு, சின்ன படியால் மூணு படி அரிசிக்கு
ம்
அந்த படியில அளந்துக்கிட்டான். ஆறு
ஆறு படி தண்ணி, அதே படியில இருந்து ஆறு படி தண்ணி அளந்துக்கலாம். அதை அப்படியே ஊற்றிக்கலாம்.
ம்
தண்ணியை ஊற்றியாச்சு. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். நல்லா கொதிச்ச உடனே நம்ம வச்சிருக்க அரிசியை இதில் போட்டுக்கலாம்.
குடிச்சு பார்க்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
இப்போ உப்பு எவ்வளோ இருக்குன்னு லைட்டாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓரளவு போதுமான அளவு இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம் அரிசி போட்டதுக்கப்புறம்.
உங்களுக்கு தான் இப்போ தேவை, அவங்களுக்கு தேவை.
ஆக்ஷன்.
இப்போ பெரிய வட்டாம்பொடி கொண்டு வந்தாச்சு. இதை வச்சு மேலே மூடிக்கலாம்.
ம்
இது உள்ளே விடாது.
ம்
ரெண்டு லெமன் எடுத்துக்கிறோம். எதுக்குன்னா அரிசி போட்டோன்னே சோறு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பிரிஞ்சு தனித்தனியாக இருக்குங்கிறதுக்காக இந்த லெமன் ஒரு ஃப்ளேவருக்காகவும் சேர்த்துக்கிறோம்.
ம் ம்
கொஞ்சம் பிஞ்சு லெமனாக இருக்கும்பொழுது புளிய கஷ்டமாக இருக்குது.
நல்லா இங்கே கண்டுற காமெடி தான்.
பிஞ்சு லெமனாக இருக்கா, அதனால புளிய கொஞ்சம்
ம் ம் ம்
நசுக்க முடியலையே,
லெமன் புளிய போட்டு பிஞ்சு லெமனாக இருக்கான்.
ம் ம் சொல்லியா, நசுக்க முடியலை, அதனால் நயன்தாராவை நினச்சிக்கிட்டு.
நான் எந்த நினச்சிக்கிறீங்களா?
ம் ஆக்ஷன்.
இப்போ மூணு படி அரிசியை எடுத்து ஊற வச்சதை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணியை வடிகட்டியாச்சு.
ம் ம்
இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
இங்க வாங்கின வெடி இல்லாம அங்கே அதான் கும்பகோணத்துல நாட்டு வெடி, சும்மா வெடி இல்ல, நாட்டு வெடி வாங்கி வந்து ரெண்டு நாளா வாங்கி போறப்ப ஆடு நாட்டு வெடி தான்
நான் சொல்றதுக்காக போடாத.
இப்போ நல்லா போட்ட அரிசியை நல்லா கிண்டிக்கலாம். ஒன்றோட ஒன்று கறியும் அரிசியும் சேர்கிற மாதிரி மசாலாவோட சேர்த்து கிண்டிக்கலாம்.
சரி.
வெங்காயத்தை அப்படியே கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா நல்லா பொரிஞ்ச மாதிரி சிப்ஸ் அளவுக்கு வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இதை ஒரு கடாயில் தனியாக
முந்திரி பருப்பு கொஞ்சம்
கொஞ்சம் முந்திரி பருப்பையும் லைட்டாக கொஞ்சம் பதமாக வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் கறிடுச்சு,
நெய்யில் கருகலை
நெய்யில் தான் வதக்குறோம்.
இவரும் பாதிக்கப்பட்டிருக்காரு.
இப்ப சாமான் முந்திரி பருப்பு சொல்லல. இது இப்ப வீட்டுல நான் வச்சிருந்தேன், எனக்கு திங்க வாங்கிட்டு கொடுத்து.
ஆக்ஷன். ம்
இப்போ இந்த பிரியாணி வட்டாவை தூக்கி மறுபடியும் அடுப்பில் வச்சிடலாம்.
மறுபடியும்
தம் போட போகிறோம். பாரு, அடுப்பில் வச்சுட்டு
அந்த இதில் வந்து நெய் டப்பா ஒன்று ஊற்றுறோம்.
என்ன பண்ணுறேன்னா இந்த மசாலாவை பொரிச்சு வச்சிருந்த வெங்காயம் கையில் இருக்குது.
நெய் போட்டுக்கிறோம்.
ஆக்ஷன்.
இப்போ நெய் விட்டுக்கலாம். சைடு ஃபுல்லாக
சென்டரில் போட்டு
சைட்லேயும் சென்டர்லேயும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாம்.
அப்படியே
சைட்லேயும் நடுவுலையும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த நெய்யை தூவிருக்கோம்.
ஆக்ஷன்.
இதுக்கு மேலே இந்த பொன்னிறமாக பொரிச்ச இந்த வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வாசம் நல்லா தூக்கலாக இருக்குது. நல்லா பொன்னிறமாக பொரிச்சனால அப்படியே அந்த முந்திரி பருப்பையும் இந்த வெங்காயத்தையும் அப்படியே மேலே தூவிக்கிறோம். தூவிக்கிட்டு மேலே வச்சு மூடிடலாம். மூடிட்டு
இலை யார் போடுறது? அது மேலே இலைய போடுறது.
அதுக்கு மேலே இந்த புதினாவும் மல்லித்தழையும் இருக்குது.
இங்கே காட்டு.
இதை அது மேலே அப்படியே தூவிக்கிறோம். மலைச்சாரல் மாதிரி. இதுதான் அந்த ஃப்ளேவரு.
என்னது
செம்ம வாசனை கொடுக்க போகுது.
மலைச்சாரல் மாதிரி.
ஆமாம், மலைச்சாரல் மாதிரி.
அப்புறம் வடிவேலு காமெடி மாதிரி,
என்ன பார்த்து
ஆமாம், அப்படி எடுத்துருப்போம், இப்படி எடுத்துருப்போம் மாதிரி.
வடிவேலு வடிவேலு காமெடி மாதிரி.
கீழே
அப்புறம் அண்ணனுக்கு ஒரு copy. C C C, எந்த இடத்துல என்னடா சொல்லி அழுத்துற?
அவ்வளவுதான், போட்டாச்சு.
ஆ
இப்போ இதை எடுத்து வச்சு மூடுறோம். மூடிட்டு தம் போட போகிறோம்.
இந்த கரண்டி எடு, இங்கிட்டு வா.
ஓகே.
கீழே ரொம்ப நெருப்பு இருக்க வேண்டாம், அதனால் கீழே கொஞ்சம் எடுத்துக்கலாம் நெருப்பை. பல்லுல நெருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே போட்டுக்கலாம். உள்ளே வாழையில வைக்கணுமா? அதை மறந்தாச்சு.
அது ஒரு சாட்டை எடுத்துக்க முட்டை.
இது எதுக்கு?
கழுவுன அந்த இலையை எடுத்துக்கிட்டு வாழை இலையை சுத்தமாக கழுவுன இந்த வாழை இலையை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு மேலே தம் போடுறதுக்கு முன்னால் இது மேலே பிரியாணிக்கு மேலே வச்சு மூடிடலாம். ஒரு வாசனை கிடைக்கும், ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லது, வாழை இலை ரொம்ப நல்லது.
வாழை இலையில அதிக பச்சையாக இருக்கும்.
தாளிச்சு விடாங்க.
வாழை இலை ரொம்ப நல்லது. இதில் உள்ள பச்சைங்கள் தாவரத்தில் பொறுத்த வரைக்கும் நிறைய வாழை இலையில நிறைய நல்ல குணங்கள் இருக்குது. அதனால் இதுவும் அதில் சேர்ந்தா அந்த ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக அந்த வாழை இலை மேலே வைக்கிறோம். வச்சுட்டு மேலே இந்த தாம்பரத்தை வைக்கிறோம். அது மேலே நெருப்பு அள்ளி வச்சு தம் போடுறோம். உள்பக்கம் நிறைய அனல் வேண்டாம், அதனால் உள்ளேருந்து நிறைய நெருப்பு எடுத்துக்கிறோம்.
உள்ளே கீழே வந்து
அடி பிடிச்ச கூடாங்கிறதுக்காக மேலே எவ்வளோக்கு எவ்வளவு நெருப்பு வைக்க முடியுமோ போதுமான அளவு
பரப்பி விடு.
நெருப்பு அள்ளி மேலே போட்டுக்கிறோம்.
ஆயா தயிர் வெங்காயத்துக்கு சின்ன வெங்காயத்தை வெட்டவா?
போட்டுக்கிட்டு எல்லா பக்கமும் வர மாதிரி அப்படியே பரப்புகிறோம்.
அள்ளி போட்டு என்ன நெருப்பை
நெருப்பு நம்ம நிறையா போடணும்.
நெருப்பு போட்டால் அந்த சோறு நல்லா சாஃப்டாக வரும்.
ஆமாம், தம் ஆகிறதுக்கு நிறையா நெருப்பு வேணும். அதனால் கரண்டி ரொம்ப சூடாக ஏற்படுத்துது. அதனால் கொஞ்சம் கையை அனலாக இருக்குது, எடுக்க முடியலை. அடுப்பில் இருக்க அனலே போதுமானது. அதனால் கீழே அவ்வளோவா நெருப்பு தேவையில்லை.
ப்ளூப்பர்ஸ் இருந்தாலும் கொஞ்சம் போடுங்க, நல்லா சிரிப்பாக இருக்கும். இதெல்லாம் போட்டு விடுவீங்க லூப்பில்.
நெருப்பு அள்ள முடியலை.
ஃபைனலாக எங்கள் சித்தி நான் செஞ்சு முடிச்சுட்டோம்.
பரவாயில்ல, நானும் பிரியாணி மாஸ்டர் ஆகிட்டேன். எங்கள் சித்தியோடு சேர்ந்து ஒரு பிரியாணியை மேக் பண்ணியாச்சு. அதுவும் வான்கோழி பிரியாணி. இன்றைக்கி வித்தியாசமாக தீபாவளி தீபாவளி அன்றைக்கி பண்ண முடியலை.
அடைமலை வான்கோழி பிரியாணி.
மலையோட மலையாக இந்த சாப்பாடை சாப்பிட்றோம். சரியான மழை. இந்த மலையோட அந்த பிரியாணியை சுவைச்சு சாப்பிட்றோம். தம் போட்டாச்சு. இன்னும் ஒரு பாஞ்சு நிமிஷம் கழித்து இந்த தம்மை எடுக்கிறோம்.
வாங்க
பார்த்திபன் படம் மாதிரி குடைக்குள் மலை மாதிரி மலைக்குள் ஒரு பிரியாணி. ஆக்ஷன்.
பிரியாணி தம்மு பதினஞ்சு நிமிஷம் போட்டாச்சு.
ஆ.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே தம்மை கொட்டாமல் அப்படியே நெருப்பு நெருப்பு பற்றாமல் அப்படியே, ஆகா ரொம்ப சூடாக இருக்குது, அப்படியே இறக்குறோம். அடடா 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 அடடா, அருமை.
புடி புடி புடி.
சுவையான பிரியாணி ரெடியாகி விட்டது. ஆகா, என்ன ஒரு நறுமணம், செம்மையா மணக்குதுப்பா. வேற லெவலில் இருக்குங்க.
வாச வாச வாசனை இங்கே வருதியா?
செம்மையா சமைக்கிறோம், வேற லெவலில் ருசிக்கிறோம். அடடா அடடா. ஆ, கட் பண்ணுங்க.
சொல்லு அதை சொல்லு.
ஆக்ஷன்.
பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. எடுத்து சோதிச்சு பார்க்குறோம், எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அடடா, இதை பாருங்க, கம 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 கமன்னு வர வருது. ஆஹா, எடுத்து அந்த கறியை பார்க்குறோம். ஐயோ, நெய் மாதிரி வந்திருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு மசிது பாருங்க. தரம்ங்க,
கிண்டுங்கப்பா. புரட்டு புரட்டு புரட்டையில எடுக்க வேண்டியது.
வேற லெவல். பிரியாணியை கிண்ட ஆரம்பிச்சாச்சு. வாசனை தூக்குது. அடடா, வான்கோழி பிரியாணி ரெடி. எல்லாரும் வாங்காதா? சாப்பிட்டு பாருங்க, கறியை சாப்பிட்டு பாருங்க,
அது என்ன ஈரெல்லாம்
தின்னு பாருங்க, தின்னு பாருங்க. நீங்கள் தின்னு தான் தின்னுட்டு இருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் கொடுத்தா நான் தின்னு பார்ப்பேனா இல்லையா?
தின்னு பாருங்க.
நான் கேமரா நான் கேமராமேன் கொஞ்சம் தின்னுங்க.
ம் ம் ம்
பிரியாணி வாசனை அடிக்கிறான். தூக்க வேண்டியதான், இங்கே தூக்குங்க.
ஏங்க பிரியாணி வாசனை அடிக்குது.
ஏ போட்டு விட்டியா?
வந்துருச்சா ஃபைனலாக வாடை?
ம் உப்பு நல்லா சார்ந்துருக்குங்க.
ஏங்க இங்க பாருங்க, வான்கோழி பிரியாணி.
அவ்வளோதான். ம், இப்படி தடவியாச்சு. வேணும்னா ஒன் சைட்லேருந்து எடுத்துக்க வேண்டியதான் கொஞ்சம் கொஞ்சமாக.
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து எடுத்து சாப்பிட்றது தான். My dear friends, my சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேலும் ஆதரவு கொடுங்க. பாய். ம் பாய் சார்.
செம்மையாக பிரியாணி செஞ்சாச்சு. எல்லோரும் சாப்பிட்றீங்க, ருசிக்கிறீங்க. நீங்கள் சாப்பிட முடியாது, நாங்கள் சாப்பிட்டு ருசிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ம் ஓகே. ஆக்ஷன்.
இது நல்லா இருக்கா சிவகார்த்திகி? இது பூட்டுறதான்.
அங்கே கூட்டிகிட்டியா? அங்கே கூட்டியாச்சுன்னா அங்கே வச்சு கொடு. அண்ணன்.
ஒரு சாப்பிட்டு வைக்கிறது தான் புகை வர்ற மாதிரி ஒன்று
முட்டை அது வண்ணி.
யாருக்கு போனா அக்கா?
இருக்க வரேன். ஒரு
ம்
வர்றது தெரியுதா?
ம் ஆக்ஷன். ம்.
உடையாம சோறு போட்டு கிடக்கும். தம்பி
பச்சடி பிரியாணி பச்சடி எடுத்துக்கோ. பச்சடி அண்ணா, ஒரு பச்சடி இருக்குண்ணே, அது ஸ்பூன் பண்ணிக்கலாம்.
ம்
கரண்டி தான் போட்டு
கடைசியாக ஒரு கடைசியாக செஞ்சது ஒரு எம்சிஏ, ஒரு பிஏ, ஒரு பிஹெச்டி, ஒரு பிபிஏ.
எங்க அந்த அப்பா மட்டும் எடுத்துட்டு வந்த ட்ரெஸ் அம்மாட்ட கரண்டியா போமா
இங்கே தேல துணிடா
அண்ணே,
மாமா எடுத்து கொடு. மாம்பழத்தை எடுத்துடா.
கடைசியாக கழுவாத அந்த இலையை போட்டு திங்கிறது திங்கிறது.
பண்ணிட்டாரியா இதில்?
எந்த இலை?
கொத்தமல்லி.
கொத்தமல்லி இலை.
அஞ்சாயிரமா இருக்கா அப்பாட்ட.
சுவையான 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 வான்கோழி பிரியாணி ரெடி.
சாடிட்டு சாப்பிட முடியாது. அது உட்காந்து
எல்லோரும் சாப்பிட வந்துருங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். செம்ம எம்மியாக செம்ம ஸ்பைசியாக இருக்குது.
பசங்க பசங்க
நம்ம அதிரசமே சுடலையா?
நீ மறுபடியும் சொன்னேன்.
வான்கோழி பிரியாணி ரெடி.
அது என்ன நம்ம வீட்டுல மாவு தான் கொண்டு வந்துருக்கல அவங்க அவங்க வீட்டுல செஞ்சு கொடுத்து விட்டேன் சுடவே இல்லை.
செம்மையா செம்ம எம்மியாக செம்ம ஸ்பைசியாக சூப்பராக இருக்குங்க.
அவங்க அக்கா உனக்கு
எடுத்து அப்படியே அந்த கறியை கடிச்சா ஆஹா ஏங்க செம்மையாக இருக்குங்க.
இது அதை ஒன்று கொடுக்க கொடுத்துட்டா. அட போங்க, அட ஏங்க சொல்லாம, அட போங்க. இதை விட என்ன வேணும்?